குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். குரோதி வருடம் வைகாசி மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமை 13/6/2024 சப்தமி திதி இரவு 10:45 வரை, பின் அஷ்டமி. நாள் முழுவதும் பூர நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. வாரசூளை தெற்கு. பரிகாரம் நல்லெண்ணெய். காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை நல்ல நேரம். பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை நல்ல நேரம். இன்றைய கிரகநிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், மிதுனத்தில் புதன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு சுறுசுறுப்பாக செயல்பட்டு பல காரியங்களை சாதிக்க வேண்டிய தினம். ஏன் சுறுசுறுப்பாக செயல்படணும் அப்படின்னு சொல்கிறோன்னா, உங்களுக்கு நேரமின்மை இன்றைக்கி அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா நேரமே இருக்காது. காலம்பரம் எழுந்ததுலேருந்து ஏதாவது ஒரு ஃபோன் வரும், மெசேஜ் வரும், தகவல் வரும். நீங்கள் எதிர்பாராத சில பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டி வரலாம், சில முடிவுகள் எடுக்க வேண்டி வரலாம். வேலைன்றது உங்களுக்கு நேரத்தை தாண்டி போகும். இன்றைக்கி வழக்கமாக உங்களுக்கு ராத்திரி 10 மணிக்கு தூங்கலாம்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி 12 மணிக்கு தான் தூங்க முடியும். அதே மாதிரி காலம்பரம் நிதானமாக ஆரம்பிக்கும் பொழுது நினச்சிருப்பீங்க, ஆனால் படபடப்பாக இருக்கும், ஒவ்வொரு செயலாக வந்துக்கிட்டே இருக்கும்.
சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நாம் செய்யணும்னு நினச்ச விஷயத்தை தான் இன்றைக்கி செய்கிறோம். ஆனால் அதை வேகமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். வேகமாக செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த வேலை வந்து நிற்கும். குறிப்பாக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கி அதிகமான வேலை பளு இருக்கும். சென்சிட்டிவான இடத்துல வேலை செய்கிறவங்களுக்கு அடுத்தவங்க வேலையும் சேர்த்து நீங்கள் செய்யும்படியாக வரும். அப்போ என்ன ஆகும்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர் உங்களுக்கு உதவியாக இருக்கிற லீவு போட்டுருவார். சில மேலதிகாரிகளின் போக்கு வந்து இன்றைக்கி ரொம்ப வேகமாக இருக்கும். இது எப்படியாவது முடிச்சுடுன்னுவா. அதனால் இன்றைக்கி படபடப்பான நாள் அப்படி எடுத்துக்கலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன சச்சரவுகள் தோன்றி மறையும். முதல்லயே சொல்லியிருக்கோம், காணல் நீர் அப்படின்றது தண்ணி கிடையாது. நீங்கள் வெயில் நேரத்தில் ரொம்ப தூரம் பிரயாணப்படும்போது சாலையில் தெரியும் தண்ணி இருக்கா மாதிரி தெரியும். ஆனால் கடைசியில் கிட்ட போக போக விலகி போக அங்கே தண்ணியெலாம் ஒன்றும் இருக்காது. அதுமாதிரி இந்த சண்டை சச்சரவெல்லாம் பற்றி பயப்பட வேண்டாம். ஏதோ இருக்கா மாதிரி பெருசாக தெரியும். ஆனால் சாயந்தரமே வந்து பார்த்திங்கன்னா உறவுகள் சீராகிடும். காலம்புற சண்டை இருக்கும், மனஸ்தாபம் இருக்கும், சாயந்தரம் சகஜமாகிடும். குழந்தைகளின் போக்கு உங்களுக்கு கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கும். படினா படிக்க மாட்டா, வண்டியை வேகமாக ஓட்டாதானே வேகமாக ஓட்டுவா, சொற்களுக்கு கட்டுப்படாமல் செயல்படுவாள். ஆனால் நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா முடிவுகள்லாம் சாதகமாகும். ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு சுற்றுலா போகணுன்னா ஒரு அதிக ஆர்வம் இருக்கும். சினிமா, கலைத்துறை, ஓவியத்துலேயும் நாட்டம் இருக்கும். குழந்தையிலேருந்து ஏதாவது ஒரு பாட்டு பாடிட்டே இருப்பாள். அந்த மாதிரி சுபாவம் உள்ளவர்களுக்கு இன்றைக்கி ஓரளவு திருப்திகரமான போக்கு இருக்கும்னு சொல்லலாம். சில பேர் வயசானவாளாக இருந்தால் காசிக்கு போகணும், இல்லை அப்படின்னா பசுபதிநாத் போகணும், நேபாள் போகணும், கைலாயம் போகணும், முக்திநாத் போகணும், திருப்பதி போகணும், ஏதோ ஒரு காரணம் வச்சு அதுக்கான அட்வான்ஸு யார்கிட்டையாவது அட்வான்ஸ் கொடுக்கறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு உண்டு. இல்லை நீங்கள் ஆன்லைன்லேயே டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கு வயதானவர்களுக்கு வாய்ப்பு வரும். நீண்ட நாட்களாக இருந்த வியாதிகள் குறையும். சுகர் ஏதாவது ஹெவியாக இருந்ததுன்னா அந்த சுகர் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். ரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கும் அது குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ நீங்கள் எடுத்துக்கிற மருந்து ஓரளவு இன்றைக்கி பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு சொல்லலாம். கனவுகள் நனவாகும். திடீர்னு பெரிய பெற்றோர்கள் மனநிலையில் மாற்றம் வரலாம். அதனால் அதுக்கு ஒரு திருப்பம் வர்றதுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல சாத்தியம் இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். பங்கு சந்தையில் இருக்கிறவா கொஞ்சம் நிதானமாக இருங்க. ஸ்பெக்குலேஷன் விஷயத்தில் அவசரப்படாதீங்க. மிதுனராசி அன்பர்களே, இன்றைக்கி ஒரு மகானை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு வரும். சில பேர் வந்து உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு சேர்மனாக இருக்கலாம், இல்லை வைஸ் பிரசிடண்ட்டாக இருக்கலாம். அவள் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி சந்திப்புகள் நல்ல திருப்பத்தை கொடுக்கும். இன்றைக்கி அந்த சந்திப்புகள் உங்களுக்கு நல்ல திருப்பங்களை உண்டு செய்யும்.
சில பேர் அரசியல் தலைவர்களை சந்திக்க நினச்சிருப்பீங்க. அரசியலில் இருக்கிறவாளுக்கு என்னடா நம்ம தலைமையில் இருக்கிறவர் நம்ம பற்றி தவறாக நினைக்கிறாரு, அதை எப்படியாவது தெளிய வைக்கணும்னு நினச்சிருப்பீங்க. இன்றைக்கி அரசியல் தலைவர்கள் சந்திப்பு நடக்கலாம். அதனால் நல்ல திருப்பங்கள் நிகழும். அப்போ கருத்து வேறுபாடால் பிரிஞ்சிருந்த தம்பதிகள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. மனக்குழப்பங்கள்லாம் தீரும். ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் அந்த சந்தேகத்துக்கு நிவர்த்தி கிடைக்கும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவருக்கு கொஞ்சம் முதலீடு பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. பணத்தை முதலீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடகராசி அன்பர்களே, இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பொருள் வரவு உண்டு. கலை, இசை, நடனம், ஓவியம், பாடல் இதில் அதிக ஈடுபாடு உள்ளவருக்கும் சினிமா, சீரியல் தயாரிக்கக்கூடியவர்களுக்கும் அதிரடியான திருப்பங்கள் காத்திருக்குன்னு சொல்லலாம். சில பேர் புதுசாக ஒரு விஷயத்தை எக்ஸ்ட்ராபிளேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு வரலாம். மருந்து கம்பெனி வச்சுருக்கவங்க, மருந்து கடை வச்சுருக்கிறவங்க, இரும்பு சம்பந்தமான வேலை செய்யக்கூடியவர்கள், பொருள் வாங்கி விற்கிறவங்க இன்றைக்கி மேன்மை அடைவார்கள். நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு தொகை கைக்கு வரும்னு சொல்லலாம். சிம்மராசி அன்பர்களே, நீங்கள் உயர்ந்த நோக்கத்துக்காக சில காரியங்களை செய்வீங்க. செலவினங்கள் கொஞ்சம் அதிகரிக்கும். ஆனால் செலவுகளை பற்றி எப்பயும் நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. எடுத்த முடிவில் உறுதியாக இருப்பீங்க. பங்கு சந்தையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பங்கு எதாவது விற்கிறதா இருந்தால் அவசரப்பட்டு விற்காமல் கொஞ்சம் பங்கு சந்தை விற்பனையில் கொஞ்சம் நிதான முடிவு எடுக்கிறது நல்லது. ஒரு கல்யாணத்தை பற்றி ஒரு விஷயத்தை பேசி முடிக்க சாத்தியம் உண்டு. கன்னிராசி அன்பர்களே, செயல்திறன் நல்ல முறையில் இருக்கும். நீங்கள் செய்கிற செயல்கள் நல்ல முறையில் இருக்கும். ஸ்தபதியாக இருக்கிறவா, மர வேலைப்பாடு செய்யக்கூடியவர்கள், மர வியாபாரம் பண்ணுறவா, கல் மண் சிமெண்ட்டு செங்கல் வியாபாரம் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் ஓரளவு இன்றைக்கி ஆதாயமான சூழ்நிலை காணப்படும் சொல்லலாம். வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய தகவல் ஒரு சிறிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு உண்டு செய்யும், மகிழ்ச்சியை தரும்னு சொல்லலாம். காணாமல் போன ஒரு பொருள் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஒரு பொருள் கைவிட்டு போயிருந்தாலோ காணாமல் போயிருந்தாலோ கிடைக்கும். இப்போ காணாமல் போன பொருள் சின்ன பொருளாக இருக்கலாம், பெரிய பொருளாக இருக்கலாம். அது எதுவாக இருந்தாலும் காணாமல் போன பொருள் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். குழந்தைகள் மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் சொன்ன பேச்செல்லாம் கேட்பா. அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னா, கருப்பு நிற பொருள் இன்றைக்கி ஆதாயம் தரும்னு சொல்லலாம். கருப்பு நிறமான பொருள் ஆதாயம் தரும். விவசாயம் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஏற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
துளாராசி அன்பர்களே, ரொம்ப துடிப்புடன் செயல்பட்டால் கூட குறைவான ஆதாயம் தான் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் துடிப்போடு செயல்படுவீங்க. முதலீடுகளில் பெரிய ஆதாயத்தை எதிர்பார்க்க வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் ஒரு உடன்படிக்கையில் கையெழுத்து போடுறதுனால ஓரளவு ஆதாயம் கிடைக்கும். ஒரு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறதுனால ஓரளவு நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பங்கு சந்தை சுமாராக இருக்கும்னு சொல்லலாம். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு அது இன்றைக்கி ஒரு நல்ல செய்தி தேடி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். மன வருத்தங்கள்லாம் நீங்கக்கூடிய தினம் அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக பயணங்கள் மனதுக்கு இதமான சூழ்நிலையை உண்டு செய்யும். நீங்கள் எங்கேயுமே வெளியிலேயே போகாமல் இருந்திருப்பீங்க ஒரு வாரத்துக்கு. ஆனால் இன்றைக்கி எதிர்பாராமல் பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலுக்கு போய் ஒரு தேங்காவாவது உடைப்பீங்க, இல்லை பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு நமஸ்காரத்தையாவது பண்ணுவீங்க. அதுக்கு இன்றைக்கி அது ஆன்மீக பயணங்கள் இல்லை ஆன்மீக தரிசனங்கள், தெய்வ தரிசனங்கள் மனதுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, சில விஷயங்களில் நீங்கள் தொய்வான சூழ்நிலையை சந்திக்க வேண்டி வரலாம். நீங்கள் எடுத்த வேலை கொஞ்சம் தொய்வாக இருக்கும், கொஞ்சம் நிதானமாக நடக்கும். நீங்கள் காரை துடைக்கிறதுக்கு ஒருத்தர் வர சொல்லுவீங்க. கார் துடைக்கிறதுக்கு 10 மணிக்கு வரேன்னு சொல்லுவோம், 12 மணி 1 மணி ஆனால் கூட வரமாட்டான். அதுக்கப்புறம் வந்து அந்த வேலையை செய்வான். அது மாதிரி சின்ன சின்ன தொய்வுகள் தான், அதை பற்றி நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு வீடை வந்து தட்டி பூச எஸ்டிமேட் கேட்டிருப்பீங்க, காத்தால 9 மணிக்கு வரேன்னு சொல்லுவான், 2 மணிக்கு வருவான். சின்ன சின்ன தொய்வுகள் தானே தவிர பெரிய பிரச்சனைகள் இல்லை. அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் தொய்வுன்னு சொன்ன உடனே ரொம்ப யோசிக்க வேண்டாம். அதே நேரத்தில் ட்ராவல்ஸ் நடத்துகிறவர்களுக்கு ஓரளவு ஆதாயம் உண்டு. பயண ஏற்பாட்டாளர் சிறு சிறு ஆதாயங்களை அடையிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். வாகனங்களை மாற்றணுன்ற சிந்தனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். திடீர்னு இன்றைக்கி ஒரு சிந்தனை வந்துடும், இந்த வாகனத்தை நம்ம மாற்றினா என்னன்னு. ஆனால் அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க. தனுர் ராசி அன்பர்களே, இன்றைக்கி விருந்து கலை நிகழ்ச்சிகளில் கலந்து மகிழ்ச்சி அடைவீர். விருந்துலேயும் கலை நிகழ்ச்சிகளையும் கலந்து மகிழக்கூடிய தினமாக இருக்கும். விருந்துன்னு சொன்னது நண்பர்களோடு சேர்ந்து சாப்பிடக்கூடியதாக இருக்கலாம். இப்போ தான் ஹோட்டல்ஸ்லாம் வந்துருத்து, விதவிதமான ஹோட்டல் வந்துருத்து. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் விலைவாசிலாம் அதில் விலையை பார்க்கக்கூடாது. ஒரு மாதம் நம்ம வீட்டில் சாப்பிட்றதுக்கு எவ்வளோ செலவாகுமோ அது ஒரு நாளில் செலவு பண்ணிடலாம். அந்த மாதிரியான ஹோட்டல்கள் அதிகமாகி போச்சு. அதே மாதிரி கலை நிகழ்ச்சிகள் மனதுக்கு மகிழ்ச்சி தரும்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு தகவல் யாராவது ஒருத்தர் நேரடியாக உங்களுக்கு சொல்வார், ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி நீங்கள் அனுப்பக்கூடிய மெயிலில் நல்ல தகவல்கள் திரும்ப வரும். பங்கு சந்தை ஏற்றம் தரும். பழைய பகை மறையும்.
மகர ராசி அன்பர்களே, இன்றைக்கி ரொம்ப கனவுல வந்து மிதப்பீங்க. இன்றைக்கி இன்றைய தினம் வந்து கொஞ்சம் நிதானமாக போகிற மாதிரி தெரியும். உறவுகள்லாம் பலப்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி பெருகும். சொந்த தொழில் செய்கிறவர்களுக்கு ஏற்றம் உண்டு. உயரதிகாரிகள் சம்பந்தமான விஷயத்துக்கு ஒரு முடிவுக்கு வருவீங்க. இடமாற்றம் வேண்டி நீங்கள் புதுசாக மெயில் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இரவு பகல் பார்க்காம வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பாராட்டு மெயில் மூலமாக தேடி வரலாம். குழந்தைகளால் திருப்தி உண்டு. குழந்தைகளோட போக்கு உங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். படி படின்னு சொன்னது போக இன்றைக்கி பசங்க புக்கு எடுத்து படிப்பான். வண்டியில் நிதானமாக போன்னு சொன்னது போக இன்றைக்கி அவளே நிதானமாக போவாள். மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி விளையாட்டு போட்டியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வரும். ஏதாவது ஒரு பேட்மிண்டனோ கிரிக்கெட்டோ இல்லை வாலிபாலோ ஃபுட்பாலோ நீச்சலோ ஏதோ ஒரு விளையாட்டு போட்டியில் இருக்கிற வாழ்க்கை எங்கேயாவது வெளிநாட்டிலேருந்து அழைப்பு வரும், வெளியூர்லேருந்து அழைப்பு வரும். அதெல்லாம் மகிழ்ச்சிக்கு, மனதுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். தெளிவான மனநிலை உள்ள கும்பராசி அன்பர்களே, தெளிவான மனநிலை அப்படின்னு குறிப்பிட்டோம். ஏன்னா கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு சில விஷயங்களில் தெளிவான ஒரு மனநிலை இருக்கும். ஆனால் அவள் குழம்பனா மாதிரி காமிச்சா கூட அந்த குழப்பம்ன்றது நிரந்தரம் இல்லை. கும்பராசி அப்படின்றதே ஜலம் நிறைந்த ராசின்னு எடுத்துக்கலாம். கும்பம் அப்படின்னாலே பூரண கும்பம் கொடுக்குறான்றோம், கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த கும்பராசிக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் எடுக்கிற முடிவுகளால் நமக்கு வெற்றி கிடைக்க தாமதமாகலாம். அப்புறம் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தோடு இருங்க. ஏன்னா ஹெல்த்தை வந்து அஜாக்கிரதையாக இருந்துடாதீங்க. இன்றைக்கி லேசாக இருமல் இருக்குன்னா அதை அப்படியே விட்டுறாதீங்க. ஏன்னா இன்றைக்கி இருமல்னு சொல்கிறீங்க, அந்த இருமலை கவனிக்காமல் இருந்தீங்கன்னா தொடர்ந்து 4 நாளைக்கு மருந்து, 5 நாளைக்கு மருந்து சாப்பிட முடியாது வரும். இன்றைக்கி வந்த இருமலை இன்றைக்கே கவனிச்சிங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு மருந்து தேவைப்படாது. எந்த ஒரு செயலிலும் வெற்றியை மட்டும் சிந்திக்கும் மீனராசி அன்பர்களே, எந்த செயலாக இருந்தாலும் வெற்றியை மட்டும் சிந்திப்பீங்க. இந்த மீனராசியில் பிறந்தவர்கள், குறிப்பாக Revati யில் பிறந்தவர்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யணுன்ற ஆர்வம் இருக்கும். இந்த மீனராசிக்காரருக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யணுன்ற ஆர்வம் இருக்கும். நீண்ட நாளாக அதுக்கான திட்டம் வச்சுருப்பீங்க. இப்போ உத்தியோகத்தை விட்டுட்டு சொந்த தொழில் செய்யலாமா, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணலாமா, இந்த சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். அதற்கான காலம் இன்று கணிஞ்சு வரும். மாணவர்களுக்கு திருப்தியான போக்கு இருக்கும். பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி தேடி வரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டு. இந்த 12 ராசிக்கான பலன்களை பார்த்தோம். கட்டாயம் இன்னும் தொடர்ந்து பல நல்ல விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இறைவனை நம்பக்கூடியவர்களுக்கு நவக்கிரகங்களால் வரக்கூடிய தொல்லை ஏதுமில்லை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.